வணக்கம், நான் சித்த மருத்துவர் சங்கீதா பேசுகிறேன். இன்றைக்கி கோவக்காயோட நன்மைகளை பார்ப்போம். அதாவது இது நீரிழிவு நோயை நன்மை பயக்கிறது மற்றும் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும், கோவக்காயில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதிகம் இருக்கிறதால புற்றுநோயை தடுக்கிறது, தோல் நோய்களுக்கு நல்லது, கல்லீரலை மேம்படுத்துகிறது, மேலும் நார்ச்சத்து இருப்பதால் அது மலச்சிக்கலையும் தடுக்கிறது. மருத்துவ பயன்கள் அப்படின்னு பார்த்தா சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துகிறது. ரத்தத்தில் உள்ள சர்க்கரையை அளவை குறைத்து நல்ல ஒரு சர்க்கரை நோயாளிகளுக்கு ஒரு நல்ல ஒரு உணவாக இருக்கிறது. இது வாரம் 2 முறை அப்படி சாப்பிட்டால் ரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவு நல்லா கட்டுப்படும். இதய ஆரோக்கியம், இதில் உள்ள பொட்டாசியம் இரத்த அழுத்தத்தை எல்லாம் கட்டுப்படுத்துகிறது. அதனால் இதயம் நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருக்குது. புற்றுநோய் தடுப்பு அப்படின்னு பார்த்தா புற்றுநோய் செல்களை எல்லாம் எதிர்த்து போராடுகிறது. அது நல்ல ஒரு உணவாக இருக்குது புற்றுநோயாளிகளுக்கு. சரும பிரச்சனைகள் அப்படின்னா கோவக்காய் இலை தண்டுகள் எல்லாம் அரைச்சி சருமத்தில் தடவுனா அரிப்பு, தோல் அலர்ஜி இதுக்கெல்லாம் நல்ல ஒரு தீர்வாக இருக்குது. மலச்சிக்கலுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு. இதில் நார்ச்சத்து நிறையா இருக்குது. அதனால் அதை சாப்பிட்டா நல்ல ஒரு மலச்சிக்கல்லேருந்து நம்மளை விடுதலை பண்ணுது. அதுக்கடுத்தது பார்த்தா கல்லீரல் செயல்பாடுகள். கல்லீரலில் நல்லா பாதுகாக்குது. இதை டீடாக்ஸ் பண்ணுது, கல்லீரலில் உள்ள கெட்டதெல்லாம் எடுத்துருது. அதுபோல் மற்ற நன்மைகள்னு பார்த்தா சிறுநீரக கற்களை எல்லாம் கரைக்குது, உடல் எடை இழப்புக்கு நல்லா இருக்குது, செரிமானத்தை எல்லாம் மேம்படுத்துது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. அதனால் கோவக்காயை வாரம் 2 முறை சேர்த்து நன்மை பெறலாம். இந்த சேனலுக்கு நீங்கள் லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. கோவக்காய்.